ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம கோயிலுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய டூரிசம் ஸ்பாட்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன் இது டூரிசம் ஸ்பாட்னா, இந்த விசிட்டர்ஸ்களுக்கு வரக்கு வேண்டிய இவங்க என்ன செய்வாங்கன்னா ஆண்டு முழுவதும் இதை ஓப்பன்லேயே தான் வச்சுருக்காங்க. அதனால இந்த விசிட்டர்ஸ் வந்துட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்காங்க. ஓகே, இந்த நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போக முன்னாடி இது என்ன கோயில், இதோட பேர் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த கோயிலோட பேர் என்னென்னா முட்டிடிச்சாம்பாறை. இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு, யாரால் வந்துச்சுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம தக்கலையில் இருக்கிற புலியூர் குறிச்சிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை போய்க்கிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இது மாதிரி நிறைய வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போக முன்னாடி ஃபஸ்ட் அந்த முட்டிடிச்சாம்பாறை தேவாலயத்தை பற்றி ஓரளவு இன்ட்ரோ நம்ம பார்த்துட்டு போகலாம். இந்த முட்டிடிச்சாம்பாறை தேவாலயத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா சென்ட் மேரிஸ் தேவாலயம்னு சொல்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க கன்னியாகுமரியில் முட்டிடிச்சான் கிராமத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ரோமன் கத்தோலிக்க தேவாலயமாக இருக்குது. இது எங்கே இருக்குங்க பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது தக்கலையில் இருக்கிற புலியூர் குறிச்சிங்கிற இடத்துல தான் இருக்குது. இது ஏன் ஏன் இதுக்கு முட்டிடிச்சாம்பாறைன்னு பேர் வந்துச்சுன்னா இங்கே இருக்க அந்த அதிசய நீரூற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த முட்டிடிச்சாம்பாறையை வச்சு ஓரளவு இன்ட்ரோ நம்ம கொடுத்துட்டோம். இனி இது யாரால் இந்த யாரால் இந்த முட்டிடிச்சாம்பாறைங்கிற பேர் வந்துச்சுங்கிறத பார்ப்போம். இந்த கோயிலுக்கு முட்டிடிச்சான் கோயில்னு பேர் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம தேவசகாயம் பிள்ளை அவர் தான். இப்போ இவரை நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவருடைய பிறப்பு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து தமிழ்நாட்டில் இருக்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் நட்டாலுங்கிற கிராமத்தில் வந்து இவர் பிறந்தார். இவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவருடைய பேர் என்னவா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நீலகண்ட சுவாமின்னு தான் இவருடைய பேர் வந்து இருந்துச்சு. இப்போ அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை நம்ம பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நாயர் குடும்பம், அதாவது நாயருங்கிற ஒரு உயர் ஜாதி குடும்பத்தை சார்ந்தவராக இருந்திருக்காரு. இவர் வந்து வேலை செய்கிற இடம், அதாவது ஒர்க்கிங் பிளேஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது இவர் பத்மநாபபுரத்தில் உள்ள நீலகண்ட சுவாமி கோயில் கோயிலில் வந்து இவர் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. அங்கே இருக்கிற அரண்மனையில் வருகிற ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸையும் இவர் சால்வ் பண்ணுறனாலே அங்கே இருக்க ராஜாவுக்கும் அங்கே இருக்க மந்திரிகளுக்கும் இவருக்கு மேலே ஒரு நல்ல நம்பிக்கையும், அதாவது நட்புறவு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்படி வந்து நாட்கள் வந்து போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா இப்போ நம்ம தேவசகாயத்துக்கு டச் கடற்கரை தளபதியை அவர் சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ இந்த டச் கடற்கரை தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா வந்து போருக்கு போகும்போது அந்த நாட்டிலேருந்து கைது செய்து கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த டச் கடற்கரை தளபதி. அந்த டச்சுக்கும் நம்மளுடைய தேவசகாயத்துக்கும் ஒரு நல்ல நட்புறவு வந்து உண்டாகுது. அப்படியே காலங்கள் போகும்போது கரெக்டாக ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சில் நம்ம தேவசகாயம் வந்து ஒரு கத்தோலிக்கராக மாறுறாரு. இந்த அவர் கத்தோலிக்கராக மாறினது பிடிக்காத இந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சேவகர்களை வச்சு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜனவரி பதினாலாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா அவரை சுட்டு கொலை பண்ணுறாரு. ஆரல்வாய்மொழி காடு பகுதியில் வச்சு அவரை வந்து சுட்டு கொலை பண்ணிடுறாரு.
இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது என்னென்னா, இந்த அதிசய நீரூற்றுன்னு சொன்னேன்ல, அது எப்படி உருவாச்சுங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது எப்படி உருவாச்சுன்னா, நம்ம தேவசகாயம் பிள்ளையை வந்து அவங்க கொலை பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போக முன்னாடி அவரை வந்து நல்லா கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா நல்லா பாடுபடுத்தி அவரை நல்லா துன்பப்படுத்தியிருக்காங்க. அந்த நேரம் நம்ம தேவசகாயம் பிள்ளை என்னென்னா நல்லா தாகமாக உணர்ந்திருக்காரு. அவர் அந்த தாகத்தை தணிப்பதற்காக நம்ம சேவகர்கள்ட்ட தண்ணீர் கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க தண்ணீர் கொடுக்க மறுத்து அவருக்கு வந்து அசுத்தமான, அதாவது அழுக்கு தண்ணீர் அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவரால் அந்த தண்ணீரை குடிக்க முடியலை. அந்த நேரம் நம்ம தேவசகாயம் பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கிட்ட மனம் கசந்து அழுகிறாரு. கடவுளே இப்படி அவங்க துன்பப்படுத்துகிறாங்களேன்னு சொல்லி மனம் கசந்து அழுதுட்டு அவரோட முழங்கைகளை வைத்து அந்த பாறையை அடிக்கிறாரு. அந்த நேரம் அங்கே ஒரு அற்புத நீரூற்று உண்டாகுது. அதனால் அந்த அற்புத நீரூற்றுலேருந்து அவர் வந்து அந்த தண்ணீரை பருகி அவருடைய தாகத்தை தீர்த்துக்கிறாரு. இந்த நீரூற்று தான் அற்புத நீரூற்று தான் இப்போ நம்ம முட்டிடிச்சாம்பாறை தேவாலயத்தில் நம்ம பார்த்த அந்த நீரூற்று. இப்போ அந்த பகுதியில் இருக்க மக்கள் இந்த தண்ணீரை குடிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த தண்ணீரை குடித்தா அவங்களுடைய நோய்கள் வந்து குணமாகும்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சா இந்த விசிட்டிங் ஸ்பாட்டை மறக்காமல் போய் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை குடிச்சிட்டு நீங்களும் பலன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ என்ன பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay friends, bye.